கிருஷ்ணருக்கு என்ன நடக்கிறது, என்ன நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே தெரியும். அப்படி இருந்து எதுக்காக கிருஷ்ணர் தர்மர் சூதாட்டம் ஆடுனது தடுக்கல? இந்த ஒரு கேள்வி நமக்கு இருக்கிற மாதிரி உத்தவருக்கும் இருந்துச்சு. ஒரு முறை உத்தவர் கிருஷ்ணர் கிட்ட இந்த கேள்வியை கேட்பாரு. தர்மர் அவரோட சகோதரர்கள் ஒவ்வொருத்தரும் விளையாட்டுல இழக்கும் போது நீங்க சபைக்கு போய் காப்பாத்திருக்கலாமே. சரி, அது கூட வேணாம் கிருஷ்ணா, திரௌபதி விளையாட்டுல பணயம் வைக்கும் போது நீங்க உங்க தெய்வீக சக்தியை பயன்படுத்தி தர்மருக்கு சாதகமா பகடியை உருட்டி இருக்கலாமே. சபையில திரௌபதிக்கு நடந்த கொடுமையில இருந்து மட்டும் ஏன் காப்பாத்தினீங்க? கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்ட என்ன சொல்றாருன்னா, துரியோதனன் கிட்ட சூதாட நிறைய பணமும் நிறைய செல்வங்களும் இருந்துச்சு. ஆனா அவனுக்கு பகடை விளையாட தெரியாது. அதனால அவருடைய மாமா சகுனி வச்சு பகடை விளையாடுவாரு. பாண்டவர்களும் அர்ஜுனனோட மாமாவான என்ன பகடை விளையாட கூப்பிட்டு இருந்தா அவங்க பகடை விளையாட்டுல தோத்திருப்பாங்களா என்ன? சரி, அது கூட வேணாம், நான் சபைக்கு வரக்கூடாதுன்னு தர்மர் பிரார்த்தனை பண்ணாரு. துச்சாதனன் திரௌபதியோட ஆடையை அவிழ்க்க போகும்போதுதான் கிருஷ்ணா என்னை காப்பாத்துன்னு கத்துனாங்க. அதனாலதான் நான் திரௌபதியோட மானத்தை காக்க ஓடோடி வந்தேன்.